Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 20/9/2025 புரட்டாசி மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. இந்த நாள்ல கட்டாயமாக அனைவரும் மாவிளக்கு தீப வழிபாடு செய்ய வேண்டும். எவ்வாறு செய்ய வேண்டும், இதை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். புரட்டாசி மாதத்துல பலரும் அசைவத்தை தவிர்த்து விட்டு பெருமாளை நினைத்து விரதம் இருப்பார்கள். பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக வீட்டிலேயே செய்து வைத்து தளிகை போட்டு வழிபாடு செய்யும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாட்டை கட்டாயமாக அனைவரும் செய்ய வேண்டும். திருப்பதி ஏழுமலையானுக்குரிய பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய மாதமாக திகழ்வதுதான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் நம்மால் இயலும் பட்சத்துல திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை வழிபாடு செய்ய வேண்டும். அனைவராலும் திருப்பதிக்கு செல்ல இயலாது என்பதால் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது பெருமாளுக்கு thulasi யும் தாயாருக்கு தாமரையையும் எடுத்துச் செல்லுங்கள். பெருமாளை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து அவருக்கு பிடித்த பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளே நம் வீடு தேடி வருவார். அது மட்டுமல்லாமல் நம் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்குவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதன் அடிப்படையில தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தோறும் தளிர் போடும் வழக்கம் ஏற்பட்டது. இதோடு சேர்த்து பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். புரட்டாசி மாதத்துடைய முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வருது. அந்த நேரத்துல தளிர் போடக்கூடிய உகந்த நேரம், ஏற்கனவே வழிபாடு செய்ய ஒரு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தளிர் போடுவதற்குண்டான உகந்த நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலர் வேலைக்கு செல்லக்கூடிய காரணத்தினால மிக வேகமாகவே தங்களுடைய விரதத்தை ஆரம்பிப்பார்கள். தளிர் போடக்கூடிய வழக்கமும் இருக்கும். காலையிலேயே இதை செய்வார்கள். காலையில தளிர் போடக்கூடிய உகந்த நேரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை பூஜைகள் எல்லாம் முடித்துவிட்டு பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்யலாம். அதை தவறவிட்டவர்கள் 10:45 மணியிலிருந்து 11:45 மணி வரையும் நாம் தளிர் போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்.
இந்த மாவிளக்கு தீபத்தை எப்போது போட வேண்டும் அப்படின்ற சந்தேகம் இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்பவே உகந்தது. அப்படி இல்லைன்னா காலை 7:45 மணியிலிருந்து
8.45 மணியும், காலை 11:45 மணிக்குள்ளும், மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள்ளும் நாம் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். இந்த சொன்ன இந்த நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து குடும்பமாக அனைவரும் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த மாவிளக்கு பூஜை செய்வதற்கு பச்சரிசி மாவை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடன் வெல்லம், கருப்பு எள் இவற்றை கலந்து மாவிளக்காக தயார் செய்து ஒரு வாழை இலையில் வைக்க வேண்டும். நம்முடைய விருப்பத்தை பொறுத்தது 1 அல்லது 3 என்ற எண்ணிக்கையில மாவிளக்கை தயார் செய்ய வேண்டும். அதுல திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். மாவிளக்கிற்கு 4 புறங்கள்லையும் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும்.
I
இந்த தீபத்தை பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக ஏற்ற வேண்டும். பெருமாளுடைய படத்திற்கு thulasi மாலை, மஞ்சள் நிற மலர்களால் மாலை போட்டு அலங்காரம் செய்யுங்கள். இந்த மாவிளக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம், உளுந்த வடை, சர்க்கரை பொங்கல், thulasi தீர்த்தம் போன்றவற்றை வைக்க வேண்டும். தளிர் போடக்கூடிய வழக்கம் இருப்பவர்கள் தளிர் போடுவதற்கு தயார் செய்த பொருட்களை அந்த இலையில வைக்க வேண்டும். மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து தீபத்திற்கு முன்பாக வைத்து அவருக்கு உதிரி பூக்களை வைத்து வழிபாடு செய்து முடித்துவிட்டு பிறகு இந்த மாவிளக்கு தீபத்தை ஏற்றுங்கள். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு வாசனை மிகுந்த மலர்களையும் thulasi இலைகளையும் வாங்கி வைத்துக் கொண்டு அவருக்குரிய மந்திரத்தை 108 முறை கூறி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள்.
Aishutte channel.
இந்த நாள்ல உங்களால முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். சனி தோஷம் நீங்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது நல்ல பலனை கொடுக்கும்.
Aishutte channel.
அதனால பெருமாளை மனதார நினைத்து வீட்டிலேயே மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடும் அனைவருக்கும் பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.